கால்குலேட்டிவாக தான் இருக்காங்க.
இருக்கிறவங்களுக்கு உள்ள இறங்கும், புத்தி இல்லாதவங்களுக்கு உள்ள இறங்கும். எந்த கொம்பும் முளைக்கல. கிட்ட போய் பேசுற மாதிரி தான் உங்ககிட்ட பேசுறேன்.
விட இன்னுமே வரவன் இதை விட.
பார்வதியோட கண்டென்ட் இல்லைன்னா எப்படி? ஆரம்பமே சண்டையில ரணகலத்துல தான் ஆரம்பிக்குது. ஆரம்பமே சொல்லிடுறாங்க, எங்களாலெல்லாம் சமைக்க முடியாது, நாங்கெல்லாம் ஸ்ட்ரைக் பண்றோம், பார்வதி பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, பார்வதி வந்து எங்கள்கிட்ட சாரி கேட்டா மட்டும்தான் நாங்க வந்து சமைப்போம் அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ரைக் பண்றாங்க. உடனே எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, சாப்பாடு செய்ய முடியாதுங்கவும் பிக் பாஸ், அதாவது சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்ல இருக்கிறவங்களே பார்வதிட்ட போயிட்டு கன்வின்ஸ் பண்றாங்க, இங்க பாரு உன்னாலதான் அந்த பிரச்சனை, நீ வந்து சாரி கேட்டா மட்டும்தான் அவங்க சமைப்பாங்களாம், இல்லைன்னா சமைக்க மாட்டாங்களாம், நீ என்ன பண்றேங்கிறியோ பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. நான் எதுக்கு சாரி கேட்கணும், என்னாலலாம் சாரி கேட்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போய் ரூம்ல உட்காந்து என்னமோ கடைசியில என்னாலதான் இவங்க சோறு இல்லைன்னு சொல்லிடுவாங்க போல, கடைசியில எல்லாத்தையும் ஏன் தலையில உருட்டிடுவாங்க போலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்களாலதான் பிரச்சனையே. ஆனா அவங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி பண்ணுவாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, பிக் பாஸ் ஹவுஸ்ல இருந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸுக்கு போற வரைக்கும் என்ன சொல்லிட்டு போனாங்கன்னா, நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் ஸ்டார் கிட்ட என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, இவ்வளவு நாளா இவங்கள வச்சு செஞ்சோம், இனிமேட்டு அவங்கள கொஞ்சம் வச்சு செய்வோமே அப்படின்ட்டு தான் போறாங்க. ஆனா இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாத மாதிரியும் அப்படியே கூலா ஹேண்டில் பண்ற மாதிரியும் கிளம்பி போய் அங்கேயும் பஞ்சாயத்து பண்ணி விட்டாங்க. அன்னைக்கு ஒரு டாஸ்க் வச்சாங்க, அதாவது மூவி, அதாவது எந்த மூவி, லவ் டுடேவா, லவ் டுடே இல்ல, விஜய் சேதுபதி நடிச்ச நம்ம சமந்தாவும் நயன்தாராவும் நடிச்சிருப்பாங்களா, படம் பேர் கூட தெரிலங்க. அதுல ஒரு கண்டென்ட் எடுத்து விஜய் சேதுபதி பேசின செக்ஷனை வந்து ஹவுஸ், அதாவது பிக் பாஸ் ஹவுஸ்ல மூணு பேரும், டியூலக்ஸ் ஹவுஸ்ல டியூப்ளெக்ஸ் ஹவுஸ்ல மூணு பேரும் பேசணும். அதுல யாரு வின் பண்றாங்களோ அவங்க சொல்றதுதான் அப்படிங்கிற மாதிரி நாமினேட் ஃப்ரீ வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதுல யாரு ஜெயிச்சானா பிக் பாஸ் ஹவுஸ் தான் ஜெயிச்சிருக்கு. நம்ம விக்கல்ஸ் விக்ரம் வந்து சூப்பரா கண்டென்ட் பண்ணியிருப்பாரு. ஃபர்ஸ்ட் வந்து இவரு பண்ணியிருப்பாரு, யாரு, நம்ம சபரி பண்ணியிருப்பாரு. சபரி முடிச்சுட்டு அடுத்து வந்து பிரவீன்குமார் வரும்போதே பஞ்சாயத்து ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா நம்ம எஃப்ஜேவும் வியானாவும் தான் அதை வந்து ஜட்ஜ் பண்ணுவாங்க. ஜட்ஜ் பண்ணும்போது பார்வதி பக்கத்துல உட்காந்துட்டு கமெண்ட்ரி கொடுத்துட்டே இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் சென்டர்ல வியானாவும் எஃப்ஜேவும் உட்காந்துருப்பாங்க. நான் அவங்கள கொண்டு போய் கார்னர்ல உட்கார வச்சுட்டு அங்க போய் உட்காந்து பார்வதி வந்து ஏதாவது எமிடேட் பண்ணிட்டு இருக்கிறது, கவுண்டர் கொடுத்துட்டே இருக்கவும் இவங்க டென்ஷன் ஆயிருவாங்க. நீங்க போய் அங்கிட்டு போய் உட்காருங்க அப்படின்னா என்னாலலாம் உட்கார முடியாது அப்படி இப்படின்னு சண்டை வந்துடும். கரெக்டா நம்ம பிரவீன் வர்றதுக்கும் இவங்க சண்டை போடுறதுக்கும் அவருக்கு என்ன பேசணுங்கிறதே மறந்து போயிடும். உடனே பிரவீன் வந்து கடுப்பாயிருவாரு. அதாவது பிரவீன் குமார் வந்து கடுப்பாயிருவாரு. ஏண்டா ஒரு கண்டென்ட் நாங்க போய் மனப்பாடம் பண்ணிட்டு வந்தா கடைசியில இப்படியாடா சண்டை போட்டுட்டு இருப்பீங்க, இதெல்லாம் உங்களுக்கே நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதுலயும் பார்வதி மேலதான் தப்பு வரும். அப்பதான் நம்ம கனி அக்கா ஒண்ணு சொல்லுவாங்க, ஒண்ணு அறிவு இருக்கிறவங்கள்ட்ட சொன்னா கேட்பாங்க, உங்ககிட்ட பேசுறதெல்லாம் செவுத்துக்கிட்ட பேசுற மாதிரி உனக்கெல்லாம் ஏறும்னானே தெரியாது, உங்ககிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிடுவாங்க. அப்படியே எக்கச்சக்கமா வார்த்தைகளை விட்டுருவாங்க. ஸ்ட்ரெஸ் பஸ்டர் ஆகி ஃபுல்லாத்தையும் வெடிச்சு கொட்டிடுவாங்க. ஆனா விக்கல்ஸ் விக்ரம் வந்து ஏதோ சொல்ல போய் கடைசியில பிக் பாஸ் ஹவுஸுக்கு வந்து அந்த மார்க் வந்து வந்துருது. ஆரம்பத்துல இருந்தே விஜய் பார்வதிக்கும் அந்த எல்லா ஹவுஸ்மேட்ஸுக்கும் பஞ்சாயத்து தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அன்னைக்கு நைட்டு என்ன பண்றாங்க, பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் வந்து சமைக்க மாட்டோம், நாங்க எந்த வேலையும் செய்ய மாட்டோம், விஜய் பார்வதி வந்து எங்கள்கிட்ட சாரி கேட்கணும் அப்படிங்கவும் ஒரு வழியா என்னாலலாம் சாரிலாம் கேட்க முடியாது, நீங்க சாப்பிட்டா சாப்பிடுங்க, சாப்பிடாட்டி போயிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. ஆனா அன்னைக்கு நைட்டே என்ன பண்ணிடுவாங்கன்னா போய் பிக் பாஸ் ஹவுஸ் டீம்ஸ் கிட்ட வந்து சாரி கேட்டு நூடுல்ஸ் வாங்கி தின்னுட்டு தான் தூங்குவாங்க. தனக்கு இருக்கிறது மத்தவங்களுக்கும் பசிக்குமேங்கிற எண்ணம் ஏன் இல்லைன்னு தான் தெரியல. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பஞ்சாயத்தா அப்படிங்கிற மாதிரி பார்வதியால ஏதாவது ஒரு கண்டென்ட் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. இந்த கண்டென்ட்னாலதான் பார்வதி கடைசி வரைக்கும் வருவாங்களா என்னங்கிறது தெரியல. பத்தாவதுக்கு நம்ம வாட்டர்மெலன் பேரு கூட வரமாட்டேங்குதுங்க. வாட்டர்மெலன் ஸ்டாரு கண்டென்ட் கொடுக்குறேங்கிற பேர்ல என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்படியெல்லாம் பண்ணுவாருன்னு தெரிஞ்சா ஃபர்ஸ்ட் எவிக்ஷன்லயே வீட்டை விட்டு துரத்திருப்பாங்களோ என்னமோ தெரியல. பாப்போம் அடுத்து வர வாரங்கள்ல எப்ப நம்ம வாட்டர்மெலன் ஸ்டாரு வெளியே போறாருன்னு.